வளைகுடா செய்திகள். உலகின் பாதுகாப்பான நாடுகளின் பட்டியலில் கத்தார் முதலிடத்தில் உள்ளது. ஆன்லைன் தரவுத்தள நிறுவனமான நம்பியோ தயாரித்த சமீபத்திய அறிக்கையில் பாதுகாப்பான நாடுகளின் பட்டியலில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஐக்கிய அரபு அமீரகம் இரண்டாவது இடத்திலும் தைவான் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. குற்றத்தின் அளவை பொறுத்து பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. வன்முறை, வீடு புகுந்து தாக்குதல், கொள்ளை, வாகன திருட்டு, உடல் ரீதியான தாக்குதல், நாச வேலை, ஆயுதங்களால் தாக்குதல், தனியாக நடக்கும்போது பாதுகாப்பு போன்ற சம்பவங்கள் உள்ளிட்ட அனைத்து குற்றங்களிலும் கத்தார் மிகுந்த குறைந்த விகிதத்தை கொண்டுள்ளது என்று ஆய்வு கூறுகிறது. புனித ரமலானை முன்னிட்டு ஐக்கிய அரபு அமீரக பிரதமர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் தந்தையர்கள் அறக்கட்டளை என்கின்ற ஒன்றை உருவாக்கியுள்ளார். இது 1 பில்லியன் திர்ஹம் மதிப்புள்ள நிலையான அறக்கட்டளை நிதியாகும். இந்த அறக்கட்டளையின் மூலம் தந்தையர்களை கௌரவிப்பதற்கும் தகுதியானவர்களுக்கு சிகிச்சை மற்றும் சுகாதார பராமரிப்பை வழங்குவதற்கும் இந்த அறக்கட்டளை நிதி உதவும். இந்நிலையில் இந்த அறக்கட்டளை திட்டத்திற்கு லூலு குழும தலைவர் MA Yusuf Ali 20 million திர்ஹம்களை தோராயமாக இந்திய ரூபாயில் 47 கோடியே 50 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளார். மேலும் இது குறித்து தெரிவித்துள்ள யூசுப் அலி, ஃபாதர்ஸ் என்டோமெண்ட் திட்டம் மற்றும் இந்த தொண்டு பணியில் ஒரு பகுதியாக நான் இருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.